நண்பர்களுக்கு வணக்கம். Group four exam ஓகேங்களா, இன்னும் இரண்டே நாட்கள் தான் இருக்கு, ரொம்ப நெருங்கி வந்துடுச்சு. ஸோ நிறைய நண்பர்கள், புதுசாக எழுதுற நண்பர்களுக்கு O M R ஷீட்டை பத்தினா புரிதல் இருக்காது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி நீங்க O M R sheet exam எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு O M R ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணன்ற புரிதல் வந்திருக்கும். அதுவும் இல்லாம இது புதுசா T N P S C ல அப்டேட் பண்ணப்பட்டுள்ள O M R sheet ஓகேங்களா. முன்ன இருந்ததை விட இப்ப ரொம்ப எளிமையாக்கியிருக்காங்க. என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ண மார்க் எல்லாம் மைனஸ் ஆகும் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓகேங்களா, இந்த ஒரு இடத்துல ஓகேங்களா நம்மளோட போட்டோ, ரெஜிஸ்டர் நம்பர், இந்த மாதிரி பார்கோட், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கும். நம்ம எதுவுமே இங்க ஃபில் பண்ண தேவையில்லை, ஆல்ரெடி அதுவே பிரிண்ட் ஆகியே வந்திருக்கும் ஓகேங்களா. T N P S C சைட்ல இருந்து கொடுக்கப்பட்டுள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன அப்படின்றத டீட்டெயில்டா இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், பட்டை குறியீடு O M R விடை விடா விடைத்தாளில் அச்சிடப்பட்ட O M R தட குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது. ஒண்ணும் இல்ல, பார்கோடு ஒண்ணு இருக்கும். அந்த பார்கோடை நம்ம எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் அதை சேதப்படுத்தக்கூடாது ஓகேங்களா. அந்த பார்கோடை நம்ம கையை வைக்கக்கூடாது அது மேல. அடுத்ததா ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, வட்ட விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல் ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்குங்களா, இதுல நம்ம கரெக்டா இத ஃபில் ஆகுற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அதுல ஷேட் பண்ணணும் ஓகேங்களா. ஏனா ஏக்கு கரெக்டா அந்த வட்டத்தை விட்டு வெளியும் போகக்கூடாது. சினா சி, டினா டி ஓகேங்களா, ஈனா இந்த மாதிரி ஷேட் பண்ணணும் ஓகேங்களா. இது என்னென்ன மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. டிக் போடக்கூடாது ஓகேங்களா, அந்த இடத்துல டிக் போடக்கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரே ஒரு சின்னதா ஒரே ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டு விடக்கூடாது. அடுத்ததா அந்த சர்க்கிளுக்குள்ள ஒரு சின்ன சர்க்கிள் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது ஓகேங்களா. எப்படின்னா கரெக்டா அந்த ரவுண்ட் ஓகேங்களா, அந்த ஷேப் வந்து ஃபில் ஆகுற அளவுக்கு தான் நம்ம ஷேட் பண்ணணும். அதே மாதிரி ஒரே கொஷினுக்கு ரெண்டு ஆன்சர்லாம் ஷேட் பண்ணக்கூடாது. ஒரே கொஷினுக்கு ஒரே ஆன்சர் மட்டும்தான் ஷேட் பண்ணணும் ஓகேங்களா. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது ஓகேங்களா. அடுத்ததா கீழ்கண்ட காரணங்களால் O M R விடா விடைத்தாள் செல்லாதாக்கப்படும். இப்ப நம்ம படிக்க போற இன்ஸ்ட்ரக்ஷன்ல எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலன்னா நம்மளோட வினாத்தாள் வந்து செல்லாதாக்கப்படும், விடைத்தாள் வந்து செல்லாதாக்கப்படும் அப்படின்றத பார்க்கலாம். Usage of pen other than black ink ball point pen ஓகேங்களா. நம்ம black colour ball point pen ஓகேங்களா, பிளாக் பால் பாயிண்ட் பென்னை தவிர வேற எந்த பெண்ணை யூஸ் பண்ணாலும் நம்மளோட விடைத்தாள் என்னவாகும், செல்லாதாகிவிடும் ஓகேங்களா, இன்வேலிட் ஆயிடும் ஓகேங்களா. அடுத்ததா தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள். நீங்க ஏதாச்சும் ஒரு சைன் ஏதோ ஒண்ணு யாருக்கோ புரியுற மாதிரி ஏதாச்சும் சைன் பண்ணி வச்சாலோ ஏதாச்சும் ஒண்ணு கிறுக்கி வச்சாலோ அந்த மாதிரி காரணங்களுக்காக ஓகேங்களா, நீங்க எங்கெங்க உங்களோட யூஸ் பண்ணணுமோ அந்த இடத்த தவிர ஓகேங்களா, இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு மார்க் போட்டு வைக்கிறது இந்த மாதிரி ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த மாதிரி எந்த ஒரு மார்க்கையும் ஓகேங்களா தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகளை நீங்க O M R தாளில் வினாத்தாளில் எங்கேயுமே என்ன பண்ணக்கூடாது, குறிப்பிடக்கூடாது. ஓகேங்களா? தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள், ஓகேங்களா, குறியீடுகள் மேற்கொள்வது, இப்படிலாம் பண்ணா செல்லாதாயிடும் O M R. அடுத்ததா O M R விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை எனில், ஓகேங்களா, நமக்கு இங்க ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சைன் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம ஒரு சைன் பண்ணணும். சைன் பண்ணலனாலும் O M R ஓகேங்களா விடைத்தாள் என்ன ஆயிடும், இன்வேல இன்வேலிட் ஆயிடும். ஓகேங்களா? செல்லாதாயிடும். அடுத்ததா தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணின் O M R விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், ஓகேங்களா, நமக்கு புக்லெட் நம்பர் ஒன்று வரும். கொஸ்டின் பேப்பர்ல நமக்கு ஒரு புக்லெட் நம்பர் வரும். எக்ஸாம்பிளுக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு எனக்கு ஒரு புக்லெட் நம்பர் வந்திருக்கு. நான் இந்த நாலு பாக்ஸ்லயும் அந்த நம்பரை எழுதிட்டு கீழே ஒன்னுக்கு நேராக ஒன்னை ஷேட் பண்ணிடணும், ரெண்டுக்கு நேராக ரெண்டை ஷேட் பண்ணணும், மூணுக்கு நேராக மூணு ஷேட் பண்ணணும், நாலுக்கு நேராக நாலு ஷேட் பண்ணணும். இப்படி ஷேட் பண்ணலனாலும் O M R விடைத்தாள் என்ன ஆயிடும், செல்லாதாயிடும், இன்வேலிட் ஆயிடும். ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்ணிலிருந்து பாயிண்ட் ஃபைவ் ஓகேங்களா பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மதிப்பெண் குறைக்கப்படும். For each the following reasons point five point five mark will be deducted from total marks obtained by the candidate. ஓகேங்களா? ரெண்டு காரணங்கள், என்னென்ன காரணங்கள் பாருங்க. விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருந்தால், ஓகேங்களா, அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டால், ஓகேங்களா, நீங்க இருநூறு கொஸ்டின்ல ஒரு நாலு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல, ஓகேங்களா, இதெல்லாம் ஷேர் பண்ணிருக்கீங்க, ஒரு நாலு கொஸ்டினுக்கு மட்டும் ஒரு நாலு கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் தெரியலன்னு விட்டுட்டீங்கன்னா ஒவ்வொரு காலியாக விடப்பட்டுள்ள இதுக்கும் என்ன பண்றாங்க, பாயிண்ட் ஃபைவ் மார்க், ஓகேங்களா, பாயிண்ட் ஃபைவ் என்ன பண்ணிடுவாங்க, மார்க்கை குறைச்சிருவாங்க. டோட்டல் மார்க்ல இருந்து ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண் என்னவாயிடும்னா குறைச்சிருவாங்க. ஓகேங்களா? அடுத்ததா பக்கம் ஒன்னில் இடது கை பெரு விரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். ஓகேங்களா? நம்மளோட தம்பு இம்ப்ரெஷன், இந்த இடத்துல நம்மளோட தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும். அப்படி நம்ம தம்பு இம்ப்ரெஷன் வைக்கலனாலும் பாயிண்ட் ஃபைவ் மார்க் ஓகேங்களா என்ன ஆயிடும்னா மைனஸ் ஆயிடும். ஓகேங்களா? பாயிண்ட் ஃபைவ் மார்க் ரெண்டே ரெண்டு விதத்துக்காக என்ன பண்றாங்க, மார்க் குறைக்கிறாங்க. பாயிண்ட் ஃபைவ் மார்க் ஒன்னு என்னன்னு பார்த்தோம்னா விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருந்தால், இங்க பிளாங்கா ஏதாச்சும் விட்டு இருந்தா அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறைச்சிருவாங்க. ஓகேங்களா? அடுத்ததா நம்ம தம்பு இம்ப்ரெஷன் வைக்கலனாலும் பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறைஞ்சிரும். அடுத்ததா இது கண்காணிப்பாளர், ஓகேங்களா, இன்விஜிலேட்டர் வரவங்க அவங்களோட சைன், ஓகேங்களா, அவங்க சிக்னேச்சர் போடணும். அடுத்ததா வேற என்ன நம்ம பார்க்கணும்னா முக்கியமா இதுல இதுவும் இன்விஜிலேட்டர், ஓகேங்களா, அவங்க பண்ண வேண்டிய வேலை இது. அடுத்ததா இங்க நம்ம சைன் போட்டுட்டோம். ஓகேங்களா? அடுத்ததா வேற என்னன்னு பார்த்தோம்னா கரெக்டா ஓகேங்களா நம்ம இருநூறு கேள்விகள் இருக்குன்னா இருநூறு கேள்விகளுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோமா? ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஏபிசிடி நாலு ஆப்ஷன் தான் இருக்கும். ஒரு சில டைம் கன்ஃபியூஸ் ஆகி எதுவுமே ஆன்சர் இருக்காது. ஆப்ஷன் இல நிறைய பேர் ஷேட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, புதுசா எழுதுறவங்க. ஓகேங்களா? அப்படி ஈல தயவு செஞ்சு யாரும் ஷேட் பண்ணாதீங்க. விடை தெரியவில்லை அப்படின்ற ஆப்ஷன் தான் ஈல இருக்கும். ஸோ அது ஆன்சரா maximum ninety nine point nine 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 percentage அது ஆன்சரா இருக்காது. நாலு ஆப்ஷன்ல தான் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் இருக்கும். உங்களுக்கு ஆன்சர் தெரியலையா, கொஸ்டினுக்கே ஆன்சர் தெரியலன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஏபிசிடில ஏதாச்சும் ஒண்ணுத்துல ஷேட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஆப்ஷன் இல ஷேட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இந்த நாலுத்துல தான் மேக்சிமம் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் இருக்கும். தெரியாத கொஸ்டினா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் எதுவுமே இல்லை, நெகட்டிவ் மார்க் இல்லை. ஸோ இரநூறு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? கடைசி நேரத்துல என்னால பத்து கொஸ்டின் என்னால் படிச்சு ஆன்சர் பண்ண முடியலனாலும் அப்படியே பிளாங்கா விட்டுட்டு வராதீங்க. நீங்க பிளாங்கா விட்டா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? விடையா விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காது இருந்தா பாயிண்ட் ஃபைவ் மார்க் டிடக்ட் ஆயிடும். ஓகேங்களா? மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எல்லாத்துக்கும் இரநூறு கொஸ்டினுக்கும் நமக்கு ஒரு சில கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதோ தெரியலையோ இந்த ஏபிசிடில நாலுத்துல ஏதாச்சும் ஒண்ணுத்துக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அடுத்ததா கீழே ஒரு சின்ன வேலை இருக்கு. நீங்க இருநூறு கேள்விகளுக்கும் விடையளித்திருந்தால், ஓகேங்களா, எந்த ஒரு கொஸ்டினையும் விடாம நீங்க விடையளித்திருந்தால் எஸ்ன்னு ஷேர் பண்ணணும். சப்போஸ் நான் நூத்தி எண்பது கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன், இருபது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணல அப்படின்னா நோன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, இல்லையெனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கைனா நூத்தி எண்பது கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ இருபது கொஸ்டின் நான் ஆன்சர் பண்ணல. ஸோ இரநூறு கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்காங்களா கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல இல்லை. ஓகேங்களா? எத்தனை கொஸ்டினுக்கு வந்து கருமையாக்கப்படலை, ஓகேங்களா, ஷேட் பண்ணல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருபது அப்படின்னு எழுதணும். மேக்சிமம் யாரும் இந்த ஆப்ஷனுக்கு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை, கண்டிப்பா எல்லாரும் இரநூறு கொஸ்டினையும் அட்டன் பண்ணுங்க. நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை, நெகட்டிவ் மார்க் இல்லை. ஸோ தெரியுதோ தெரியலையோ தெரிஞ்ச கொஸ்டின் வரல ஆன்சர் பண்ணிட்டு தெரியாத கொஸ்டின் எதுவாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு ஆன்சர் போட்டுட்டு வாங்க. தெரியாத பட்சத்தில் ஓகேங்களா, எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னா எனக்கு நூத்தி எண்பது கொஸ்டின் தான் தெரியுது, நூத்தி தொண்ணூறு கொஸ்டின் தான் தெரியுது, பத்து கொஸ்டினுக்கு ஆன்சரே தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த பத்து கொஸ்டினுக்கும் ஏபிசிடில ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல ஆம், ஓகேங்களா, இரநூறு கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணியிருந்தா ஆம், ஓகேங்களா. இல்லைன்ற ஆப்ஷனுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க, ஏன்னா நமக்கு நெகட்டிவ் மார்க் இல்லை. ஸோ எல்லாரும் இரநூறு கொஸ்டினை அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் O M R sheet. இதுக்கு முன்னாடி இருந்தது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும், இப்போ ரொம்பவே எளிமையாக்கிட்டாங்க. ஸோ நமக்கு வேலை ரொம்ப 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 கம்மி தான். ஓகேங்களா? அதனால பார்த்துக்கோங்க. இதுதான் O M R ஷீட்ல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா O M R ஷீட்ல பதட்டப்பட்டு ஒரே கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் மார்க் பண்றது நிறைய பேர் பண்ற மிஸ்டேக்கே என்னவா இருக்குன்னா, நம்ம ஒரு கொஸ்டின் படிச்சுட்டே இருப்போம். ஓகேங்களா? நான் இருபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு படிச்சுட்டே இருப்பேன். ஆனா நான் என்ன பண்ணுவேன், ஆன்சர் எடுத்துட்டு போய் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின்ல ஷேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இந்த மிஸ்டேக் எல்லாம் தயவு செஞ்சு தவிர்க்க பாருங்க. O M R ஷீட்ல நீங்க மிஸ்டேக் பண்ணாம இருந்தாலே நிறைய மார்க் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் தெரிஞ்ச கொஸ்டினே எங்க தப்பாகும்னா இந்த ஷேட் பண்றதுல தான் தப்பாகும். ஏதாச்சும் ஒரு ஃபுல் டெஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா கண்டிப்பா இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம குறைக்க முடியும். ஓகேங்களா? அதனாலதான் நான் இதுக்கு முன்னாடியே கூட சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு ஃபுல் டெஸ்ட் ஒரு மினிமம் ஒரு ரெண்டு டெஸ்டாச்சும் எழுதுங்க. அப்படி எழுதுனாதான் உங்களால O M R ஷீட்ல நீங்க பண்ற மிஸ்டேக்கை குறைக்க முடியும். நான் இருபத்தி எட்டாவது கொஸ்டின் படிச்சுட்டே இருப்பேன், ஷேட் பண்ணும்போது இருபத்தி ஒன்பதுல ஷேட் பண்ணிடுவேன். இல்ல முப்பதாவது கொஸ்டின் படிச்சுட்டே இருப்பேன், ஆல்ரெடி இருபத்தி ஒன்பதுல ஷேட் பண்ணிருப்பேன், திரும்பவும் இருபத்தி ஒன்பதுல ஷேட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரியான மிஸ்டேக் எல்லாம் தவிர்க்க பாருங்க. All the best. தயவு செஞ்சு யாரும் டிமோட்டிவேட்டடா ஆகிடாதீங்க. உங்களால கண்டிப்பா முடியும். ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். எல்லாரும் முழு முயற்சியோட இருக்கிற ரெண்டு நாள்ல ரிவிஷன் பண்ணுங்க, கண்டிப்பா போஸ்டிங் வாங்குவீங்க. ஓகேங்களா? வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.